ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரன் வீட்டை விட்டு போயிடுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. அவரோட மனசு எந்த அளவுக்கு காயப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதையும் யாரும் யோசிக்காமல் போயிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சேரனுக்கு அவரோட சந்தோஷத்தை விட, அவரோட நிம்மதியை விட தம்பிங்களோட சந்தோஷமும் நிம்மதியும் தான் ரொம்ப முக்கியம். அவங்க வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு தான் அவர் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவார். அவரை பற்றி அவர் எப்பவுமே அதிகமாக யோசிச்சதே கிடையாதுங்கிறது தான். அப்படி யோசிக்காததுனால தான் கார்த்திகாவை கல்யாணம் பண்ணனா நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு யோசிக்காம, நான் இந்த கல்யாணத்தினால தம்பிங்களோட வாழ்க்கை பாதிக்கப்படும், கார்த்திகாவை நம்ம கல்யாணம் பண்ணிட்டோங்கிற கோவத்தில் கண்டிப்பாக தம்பிங்களோட வாழ்க்கையை பழி வாங்கிடுவாங்க பெரியப்பாவும் அத்தையும் அப்படின்னு யோசிச்சு தன்னோட வாழ்க்கையவே தியாகம் பண்ணவர் அவர், தன்னோட காதலவே தியாகம் பண்ணவர். ஆனால் இப்போது இவ்வளோ பெரிய முடிவை ரொம்ப சாதாரணமாக எடுத்துட்டாருன்னா யாராலையுமே நம்ப முடியல. ஜோசியக்காரர் சொன்னதை கேட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க இந்த சம்மந்தம் எங்களுக்கு செட் ஆகாதுன்னு கிளம்பி போயிட்டாங்க. சேரனுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நம்மனால தான் இந்த குடும்பத்துக்கும் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கஷ்டம் வருது, தம்பிங்களுக்கும் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படின்னா அவங்க கூட நான் இருக்கிறதுனால தானே. ஒருவேளை நான் இங்கே இல்லாமல் போயிட்டா, நான் இந்த வீட்டில் சம்மந்தம் இல்லாதவனா ஆயிட்டா, அப்போது இவங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும்ல, நான் தான் இந்த வீட்டோட சாபம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோசியர் சொல்கிறாரு. என்னதான் அதில் பொய், அது 100% உண்மை இல்லை அப்படின்னாலும் ஏதோ ஒரு வகையில் அது உண்மையாக இருக்க போய் தானே அது ஜாதகத்தில் வந்திருக்கு. 10% அதில் உண்மை இருக்கும்ல, அந்த 10% கூட என்னால் தான் தம்பிங்களுக்கு கஷ்டம்னா அந்த கஷ்டம் அவங்களுக்கு வர்றதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் ஒரு லெட்டரை எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாரு. அவரால் போகவெல்லாம் முடியல, ஆனாலும் அவரோட மனசு அந்த அளவுக்கு பாதிக்கப்படுது. தம்பிங்களை அப்படியே தூரமாக இருந்து பார்த்துட்டு, என்னை மன்னிச்சிருங்கடா, இந்த அண்ணன் இல்லாமல் கண்டிப்பாக உங்களால் சர்வே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு கஷ்டம், அதுக்கப்புறமா உங்களை நீங்களே பார்த்துப்பீங்க, நான் வேற ஒரு மக்கு, உங்கள் யாரையுமே உங்கள் வேலையை நீங்களாக செஞ்சுக்கங்கடா பழகிக்கங்கடான்னு சொல்லி கொடுக்காம போயிட்டேன், நான் தான் உங்கள் கூட இருக்க போகிறேனே அப்படின்னு நினச்சி தான் எல்லாத்தையும் நானே செஞ்சு பழகிட்டேன். ஆனால் இப்போது நான் உங்கள் கூட இருக்க மாட்டேன்னு தோணும் போது தான் உங்களுக்கு அது எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருந்துருக்கணுமோ அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்ச நேரம் உட்காந்து அழுகிறாரு. அதுக்கப்புறமா எந்திரிச்சு கிளம்பி போயிடுறாரு. அப்பா, உங்களை இந்த வீட்டில் இருக்கிற யாருமே பெருசாக மதிச்சதில்லை, உங்களுக்கு ஏதோ ஒரு மூலையில் எங்கள் எல்லார் மேலேயுமே பாசம் இருக்குங்கிறத நான் அடிக்கடி உணர்றேன். ஆனால் அந்த விஷயத்தை நீங்கள் ஏன் வெளியே காமிச்சிக்க மாட்டுறீங்க, ஏன் தம்பிங்க விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இந்த குடும்ப தலைவனாக நீங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே பண்ணதில்லை, ஆனால் நான் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் தம்பிங்களை நல்லா பார்த்துக்குவீங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து பார்த்து பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவர்கிட்டையும் வந்து மனசளவில் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நிலா ஞாபகம் வருது, உள்ளே போகிறாரு. நிலா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு இந்த வீட்டில் கூட பிறந்த தங்கச்சியோ இல்லை கூட பிறந்த அக்காவோ இல்லை அப்படிங்கிற வருத்தம் இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. ஆனால் நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தங்கச்சின்னு இருந்திருந்தா இப்படி தான் இருந்திருக்கும்ல, சின்ன வயசுலேருந்து நீ என் கூடவே இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு மனசு ஏங்குற அளவுக்கு நீ பாசத்தை கொட்டி கொட்டி கொடுத்த. இந்த அண்ணன் மேலே நீ வச்ச பாசத்தை துச்சமாக நினச்சி தூக்கி எறிஞ்சிட்டு போறேன்னு நினைக்காத. ஆனால் உங்கள் எல்லாருக்குமே நல்லது, சீக்கிரமாகவே நீ சோழனை ஏற்றுக்கணும், அவனுக்கும் உனக்கும் நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமையணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்ற மாதிரி கடவுளெல்லாம் வேண்டிக்கிட்டு அவர் பாட்டுக்கு சத்தம் போடாமல் கிளம்பி போயிடுறாரு. இந்த விஷயம் வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. காலையில் எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் சேரன் இருக்காரா அப்படின்னு, அதாவது யாரும் யோசிக்கலை, அண்ணன் எப்பவுமே காஃபி போட்டு கொடுத்துடுமே அப்படின்னு யோசிச்சு பார்த்து எல்லாத்தாலையும் தேடி பார்க்குறாங்க. முக்கியமாக பல்லவன் தான் தேடுறாரு. அப்போ தான் அங்கே இருக்கிற லெட்டரை பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்து எல்லார்கிட்டையும் கொடுக்குறாங்க. அவர் படிச்சுட்டாரு, ரொம்ப ரொம்ப வேதனைப்படுறாரு. அவரால் அந்த விஷயத்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே முடியலை அப்படிங்கிறது தான். இப்போது பல்லவன் அழ ஆரம்பிக்கிறாரு. டே பல்லவா அழாதடா, அண்ணன் எங்கேயும் போயிருக்க முடியாது, கண்டிப்பாக நம்மளை தேடி வந்துடும் அப்படின்னு பாண்டி சொல்கிறாரு. சோழன் இருந்துட்டு அண்ணன் என்ன முட்டாளா, இந்த விஷயத்துக்கு போய் அதுதான் பொய்யான ஜாதகம்ல அப்படின்னு சொல்லவும் நிலா இருந்துட்டு அது பொய்யான ஜாதகம்னு நமக்கு தான் தெரியும், அவருக்கு தெரியாதுல்ல அப்படின்னு நிலா கோவப்படுறாங்க. என்னங்க நானாவா பண்ணேன், உங்ககிட்ட எல்லாம் கேட்டுட்டு தானே இதை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பாண்டிக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. டேய் அந்த ஆள்கிட்ட நம்ம சத்தமாக பேசணும்ல, கோவப்பட்டோம்ல, நீ ஒழுங்காக எழுதி கொடுன்னு மிரட்டினோம், அவரை ரொம்பவே அவமானப்படுத்திட்டோம், அதனால வேணும்னே இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை எழுதி கொடுத்துருப்பாரோ அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஆமாடா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. என்ன நடந்துச்சு அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லைங்க இந்த மாதிரி ஒரு ஜாதகம் எழுதி கொடுங்க அப்படின்னு அந்த ஆள்கிட்ட கேட்டோம். ஆனால் அவர் அப்படியெல்லாம் எனக்கு எழுதி கொடுக்க தெரியாது, பிறந்த தேதியும் நாளும் கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான ஜாதகத்தை நான் குறித்து கொடுப்பேன்னு சொன்னார். நாங்கள் கேட்டோம், எந்த பொண்ணோட ஜாதகத்து கூட சேர்த்துனாலும் இந்த ஜாதகம் நச்சுன்னு பொருந்தணும், அது மாதிரி ஒரு ஜாதகத்தை நீங்களாக குறித்து கொடுங்கன்னு கேட்டோம். அப்படியெல்லாம் எழுதி கொடுக்க முடியாது தம்பி, நீங்கள் பிறந்த தேதியையும் நேரத்தையும் இல்லை அந்த வருஷம் இதெல்லாம் எனக்கு டீட்டெயிலாக கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் என்னால் ஜாதகத்தை எழுத முடியும்னு திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருந்தார். கோவம் வந்துருச்சு, அதான் திட்டிட்டேன். திட்டி மிரட்டி தான் அவரை ஜாதகம் எழுதி கொடுக்க வச்சு வாங்கிட்டு வந்தோம். அவர் எந்த பொண்ணு கூட மேட்ச் பண்ணாலும் கரெக்டாக பொருந்துமான்னு கேட்டதுக்கு பொருந்தும்னு சொன்னார் அப்படின்னு. அவர் பொருந்தும்னு நான் சொன்னார், பொருந்தும் பொருந்தும் அப்படி தானே சொன்னார் அப்படின்றாரு பாண்டி. என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நிலா கத்துறாங்க. இல்லைங்க அந்த ஆள் எழுதி கொடுக்கலன்னு, எழுதி கொடுக்கலன்னா எழுதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்க வேண்டியது தானே, ஏதாவது பண்ணியிருந்திருக்கலாம்ல, இல்லை ஜாதகம் எதுவும் இல்லை அப்படின்னு. தோ இன்னைக்கு ஒரு ஜோசியர் வந்திருந்தாரே, அவர்கிட்டயே பிறந்த தேதியையும் நைட்டில் தான் பிறந்தாருன்னு சொல்லியிருந்தா ஒரு வகையில் ஜாதகத்தை எழுதி கொடுத்துருப்பாங்க. இல்லையா ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை, ஜாதகம் எங்ககிட்ட இல்லைன்னு சொன்னால் அது இல்லாமல் எங்களுக்கு கல்யாணம் வேணான்னு கிளம்பி போயிருந்திருப்பாங்க. இப்பவும் அதுதான் நடந்திருக்கு. ஆனால் அண்ணன் நம்ம கூட இருந்திருப்பாருல்ல, இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு நிலா கோவப்படுறாங்க.
என்னங்க விட்டா ஓவரா பேசிக்கிட்டே போறீங்க, நான் என்ன இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சேன், எப்படியாவது ஜாதகத்தை எழுதி வாங்கணும்னு நினச்சேன், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணீங்க, ஆனால் இப்படி நடந்துருச்சு, இப்போ என்ன பண்ணுறது, அண்ணனை எங்கே போய் தேடுறது அப்படின்னு. உடனே பல்லவன் அமைதியாக போய் அந்த பெஞ்ச் மேலே உட்காந்துட்டு வேகமாக அழ ஆரம்பிச்சிடுறாரு. டேய் பல்லவா அழாதடா, எங்கே இருந்தாலும் அண்ணன் நான் கூட்டிகிட்டு வரேன்டா அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. பாண்டியும் ஆமாம் ரொம்ப நேரம் நம்ம கேப் விடக்கூடாது, அண்ணனை தேடணும் அப்படின்னு நிலாவை மட்டும் வீட்டில் விட்டுட்டு இவங்க 3 பேருமா கிளம்பி போகிறாங்க. அப்போ நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லவும் ரெண்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக பிரிஞ்சு தேட போகிறாங்க. டேய் எங்கடா காலையிலே கிளம்பி போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடேசன் கேட்குறாரு. நாங்கள் எங்கேயோ போகிறோம், உங்களுக்கு என்ன அப்படின்றாரு பாண்டி. டேய் இருடா அப்படின்னு சோழன் போயிட்டு சேரன் உங்ககிட்ட ஏதாவது சொல்லுச்சா அப்படின்னு கேட்குறாரு சோழன். அப்போது ஏன் எங்கிட்ட என்ன இருக்குது சொல்கிறதுக்கு அப்படின்னு, அண்ணனை வீட்டில் காணும், உங்ககிட்ட ஏதாவது சொல்லுச்சான்னு கேட்டேன் அப்படின்றாரு. வீட்டில் காணுமா, எங்கே போயிட்டா, இவ்வளோ சீக்கிரம் வேலைக்கு போயிட்டானா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பேசுறதுலே தெரியல, அந்த ஆளுக்கு எதுவும் தெரியல, அண்ணன்லாம் அவர்கிட்ட எதுவும் சொல்லியிருக்காது, நம்மக்கிட்டேயே சொல்லாமல் போயிருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட மட்டும் சொல்லிட்டு போயிருப்பாரா என்ன அப்படின்ட்டு இவங்க வந்து பல்லவன் அப்படி கத்துறாரு. அதுக்கப்புறமா கிளம்பி தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நம்ம சேரன் எங்கேயோ காணோமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அனிஷ்க்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஏன்னா சேரனுக்கு அந்த குடும்பத்தை விட்டால் உலகமே தெரியாது, அந்த குடும்பம் தான் எல்லாமே, அவங்க தம்பிங்க தான் அவரோட வாழ்க்கை சந்தோஷம் அப்படின்னு வாழ்ந்தவர். இப்போ அவங்கள விட்டுட்டு வந்துட்டோம். நிலா வீட்டை விட்டு போனப்பவே நம்ம பல்லவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டாரு. இப்போ நம்ம வந்துட்டோம். அவனுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் இல்லை, நிலா கொஞ்ச நாள்ல வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள்லயே அவங்க வீட்டை விட்டு போனப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டவன், பிறந்ததுலேருந்து அவன் நம்ம கூட இருக்கான், ஆனால் நம்ம இல்லைன்னா அவன் வருத்தப்பட மாட்டானா, அவனுக்கு ஏதாவது ஆயிருமா அப்படின்னு யோசிச்சு எமோஷ்னல்ல ஃபோன் பண்ணிடலாமான்னு ஃபோனை கையில் எடுக்கிறாரு. ஆனால் நம்ம ஃபோனை ஆன் பண்ணோம்னா நம்ம எங்கே இருக்கிறோன்னு அவங்க நமக்கு தேடிக்கிட்டு இருப்பாங்க, ஃபோன் அடிப்பாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு ஃபோனை ஆன் பண்ணுறதே இல்லை. அதுக்கப்புறம் அனீஷ் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு அங்கே ஒரு எஸ்டிடி பூத்தில் போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அனீஷ் ஃபோன் எடுத்த உடனே யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான்டா சேரன் அப்படின்னு. என்ன பையா இந்த நம்பர்லேருந்து கால் பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இங்கே கொஞ்சம் வெளியில் வந்துட்டேன், அங்கே வீட்டில் என்ன நிலவரம்னு தெரியல, கொஞ்சம் பார்த்து சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பையா இப்படி சொல்கிறீங்க, வீட்டில் தான் அத்தனை பேர் இருக்காங்கல்ல, யாருக்காவது ஃபோன் பண்ணால் சொல்ல போகிறாங்க, நான் தங்கச்சியை ஊரில் விடுறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் சொந்த ஊருக்கு போக போகிறீங்களா அப்படின்னு சேரன் கேட்குறாரு. ஆமாம் பையா அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்கள் கூட வரவா அப்படின்னு கேட்குறாரு. பையா என்னாச்சு, எங்கள் ஊருக்கு நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிட்டு நான் வீட்டுக்கிட்ட வரேன்னு ஃபோனை வச்சிடுறாரு. இப்போ அனுஷோட வீட்டுக்கு நம்ம சேரன் வந்துடுறாரு. என்ன பையா என்னாச்சு, பொட்டியும் கையுமா இருக்கீங்க, எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ளே போனதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறாங்க. இதுதான் நடந்துச்சு, இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த ஜாதகம் உண்மையா அப்படின்னு, உண்மையாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. என்னால் என் தம்பிங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு நான் வீட்டை விட்டு வந்துட்டேன். பல்லவனுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம்னா கூட அவன் அழ ஆரம்பிச்சிடுவான், அதனாலேயே அவனுக்கு ஃபீவர் வந்துடும், ரொம்ப முடியாம ஆயிரும். அதான் அவன் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி கேள அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை நான் ஃபோன் பண்ணால் உங்களுக்கு சந்தேகம் வந்துருமே பையா, அவங்கள பிரிஞ்சு உங்களால் எப்படி இருக்க முடியும் அப்படின்ட்டு. தலைக்கு மேலே வளர்ந்துட்டாங்க, அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துப்பாங்க, கொஞ்ச நாள் அண்ணன் இல்லைங்கிற வருத்தம் இருக்க தான் செய்யும், மற்றவங்க எப்படியோ ஆனால் பல்லவனால தான் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்களே வீட்டுக்கு போய் பேசுங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு அனீஷ் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாரு சேரனை. நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் இப்போ வந்திருக்கவே மாட்டேன் இங்கே அப்படின்னு நம்ம சந்தாவையும் அனிஷையும் பேசுகிறாரு சேரன். இந்த மாதிரி கேட்குறாரு. அப்போது ஐயோ நீங்கள் அப்படி நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வேணா ஃபோன் பண்ணுறேன் இருங்க அப்படின்னு ஃபோனை எடுக்கவும் கரெக்டாக நம்ம சோழன் கிட்ட இருந்து ஃபோன் வருது. சோழன் தான் கால் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சரி எடுத்து பேசு, நான் இங்கே இருக்கேன்னு சொல்லாத அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அனீஷ் ஃபோனை எடுத்துட்டு ஹலோ சொல்லும் போதே பையா அனீஷ் அப்படின்ட்டு எடுத்த உடனே அண்ணன் வந்தாரா வந்துச்சா அப்படின்னு தான் கேட்குறாரு சோழன். ஏன் என்னாச்சு, அண்ணன் எதுக்கு இங்கே வர போறாரு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அண்ணன் வீட்டில் இல்லை, சைட்டில் பார்த்தோம் எங்கேயுமே கிடைக்கல, வீட்டில் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு கிளம்பி போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. லெட்டர் எழுதி வச்சுட்டு கிளம்பி போயிருச்சா, என்னாச்சு, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாங்க, ஜாதகம் செட் ஆகலை, என்னமோ அவரோட ஜாதகத்தினால தான் எங்கள் எல்லாருக்கும் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த வேதனையில் நம்மளால எதுக்கு தம்பிங்களுக்கு கஷ்டம்னு அண்ணன் பாட்டுக்கு கிளம்பி போயிருச்சு. இப்போ பல்லவனுக்கு வேற உடம்பு முடியலை, அவன் அதையே நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கான். அண்ணன் வந்தா எனக்கு மறக்காம சொல்லுங்க பையா அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சோழன் ஃபோனை வைக்க போறாரு. அப்போ அனீஷ் வந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிட்டு, ஆமாம் உங்கள் அண்ணனுக்கு ஜாதகம்லாம் எழுதி வச்சிருந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பையா நீங்கள் வேற, அது உண்மையான ஜாதகமே கிடையாது. கல்யாண வீட்டில் அதாவது பொண்ணு வீட்டுக்காரங்க வரும்போது ஜாதகத்தை கம்பல்சரி வேணும்னு கேட்டுட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுட சுட தயாரித்த ஜாதகம் அது, அது ஃபேக்கானது. அந்த ஆளை நான் சும்மா ஒரு விளையாட்டாக மிரட்டினேன், அது கோவத்தில் மாற்றி எழுதி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது உண்மை இல்லையா அப்படின்னு. இல்லை அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைன்னு நினச்சிட்டு உன் அண்ணன் பயந்துட்டு வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கிளம்பி வந்துட்டார் போல இருக்கா, அப்போ அண்ணன் அங்கே தான் இருக்குதா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஆ ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்டா சொன்ன அப்படின்றாரு சேரன். ஐயோ பையா அந்த ஜாதகம் உண்மையே கிடையாதான், நீங்கள் பாட்டு கிளம்பி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனீஷ் வந்து அவங்க லைனில் இருக்கும்போதே சேரன் கிட்ட பேசுகிறாங்க. அண்ணா அங்கே தான் இருக்குதுன்னு ஏன் என்கிட்ட சொல்லலை, நான் இவ்வளோ பேசினதுக்கு அப்புறம் சொல்றியா நீ, நான் வரேன் உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து மற்ற 3 பேருக்கும் கால் பண்ணி இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமா கிளம்பி அனீஷோட வீட்டுக்கு வராங்க. சேரனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நம்ம வீட்டை விட்டு வந்ததே தப்பு, இதில் அவங்க வேற நம்ம இங்கே தான் இருக்கோம்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்ம நேராக வீட்டுக்கே போயிருந்துருக்கலாம், அந்த அனீஷ்னால தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக உட்காந்துட்டு இருக்க அவங்க வந்ததுமே ட்ரக்குன்னு எந்திரிச்சு நிற்கிறாரு. ஆமாம் அப்படியே நாங்கள் ஐநா சபையிலேருந்து வந்திருக்கோம், எங்களுக்கு மரியாதை கொடுத்து எந்திரிச்சு நிற்கிறீங்களாக்கும் அப்படின்னு சொல்கிறாரு சோழன். என்னென்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு நிலா ஒரு பக்கம். பின்ன அந்த ஜாதகத்தை கேட்ட உடனே எனக்கு எவ்வளோ கஷ்டமாயிருச்சு, என்னால தான் தம்பிங்களுக்கு கஷ்டமோ அப்படின்னு தான் வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டேன்னு. நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டா எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது நடந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதுதானே அந்த ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னு. எப்படி ஜாதகத்தில் சேரன் வீட்டை விட்டு போயிடணும், அப்போ தான் சோழன் பாண்டியன் பல்லவனுக்கெல்லாம் நல்லபடியாக கல்யாணம் நடக்கும், அவங்க வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் நான் சொல்லுச்சு. அப்படியெல்லாம் இல்லை, உன் கூட பிறந்ததுனால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அந்த ஜாதகம் இருந்துச்சு. அப்போது நாங்கள் உங்கள் கூட பிறக்கிறத ஏதாவது ஸ்டாப் பண்ண முடியுமா, மாற்றிருக்க முடியுமா, இப்போ போய் உன்னால் மாற்ற முடியுமானே சொல்லுனே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கத்துறாரு. இப்போ எதுக்கடா இவ்வளோ சத்தமாக பேசுகிற அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. பின் என்னடா, வீட்டுக்கு பொறுப்பானவர், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறவர் இவ்வளோ கேவலமான ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காரு. பாருங்கண்ணே பல்லவனை பாருங்க, அவன் எவ்வளோ அழுதான் தெரியுமா, நிலா வீட்டை விட்டு போனப்ப என்ன நடந்துச்சு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சோழன் அவர் பாட்டு கத்துறாரு. சோழனுக்கு அண்ணன் மேலே இவ்வளோ பாசமா, அண்ணன் தம்பிங்க மேலே அப்படிங்கிற மாதிரி நிலா ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சந்தா வந்து என்ன விஷயம் அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்குறாங்க. அவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம அனிஷ் தான் சொல்லி புரிய வைக்கிறாரு. அதுக்கு ஏற்கனவே நம்ம சந்தாவுக்கு சேரன் ரொம்ப பிடிச்சிருந்தது, அவரை கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் கூட அவங்களுக்கு வந்தது. அதுக்கான காரணம் அவங்களுக்கு பார்த்த மாப்பிள்ளை யாருமே பிடிக்கலை. அந்த ஊரில் அவங்களுக்கு முறை மாப்பிள்ளை ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க ரொம்ப சரக்கடிப்பாங்க, ரொம்ப மோசமான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறதுனால வேண்டான்னு நினச்சாங்க. சேரனோட குணம் சந்தாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவங்களவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு மனசில் ஆசை வச்சாங்க. இப்போது அனிஷை தனியாக கூட்டிகிட்டு போய் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவர் ஃபஸ்ட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. அவங்க வேண்டாம், சரியாக வராது, அவங்க நம்மளெல்லாம் பெருசாக நினைக்க மாட்டாங்க, உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு அனிஷ். என்னாச்சு, என்ன சொன்னாங்க தனியாக கூட்டிகிட்டு போய் உங்கள் தங்கச்சி அப்படின்னு சோழன் ஒரு மாதிரி கேட்கவும் நிலா முறைக்கிறாங்க. பொசசிவ் ஆகுறா போல இருக்கு அப்படின்னு சோழன் மனசுக்குள்ளேயே வெக்கப்பட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள அந்த சந்தாவை பார்த்துட்டு அனிஷ் சொல்கிறாரு, சந்தாவுக்கு சேரண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. நிலாவும் ஷாக் ஆகுறாங்க. நிஜமாவா அப்படின்னு கேட்கவும், பா நீ வேற அமைதியா இருப்பா, அவன் ஏதோ விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ பையா இல்லை உண்மையாக தான் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குதான், உங்களை மாதிரி ஒருத்தர் புருஷனாக வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சந்தா என்கிட்ட தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்லுச்சு. அவ உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா, உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே, நான் ஒரு நாள் கூட சந்தாவை அப்படி நினச்சதே இல்லை. நீ என்ன உன் தங்கச்சி வேற என் தங்கச்சி வேறையா, உனக்கு தங்கச்சின்னா அது எனக்கும் தங்கச்சி தானே, நான் அந்த மாதிரிலாம் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னென்ன ஊரில் இருக்கிற எல்லாரையும் நீ தங்கச்சியாக தான் பார்த்தேன்னா அப்போ உனக்கு எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்றாரு சோழன். அப்போது டேய் சும்மா இருடா, சரி வாங்க வீட்டுக்கு போகலாம், சமைக்கணும்ல, வேலைக்கு போகணும்ல, அனிஷு நீ டைமுக்கு கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவரோட பொறுப்புணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே எல்லாருமா வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது நடேசன் எப்பவுமே சேரன் கிட்ட கோவமாவோ கடுமையாவோ நடந்துக்கவே மாட்டார். ஆனால் இப்போது எங்கடா போயிருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, சும்மா பக்கத்தில் போயிருந்தேன் அப்படின்னு. பக்கத்தில் போனவன் இந்த பேக்கெல்லாம் தூக்கிட்டு போவானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணன் வீட்டை விட்டு போயிருச்சுன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், அப்புறம் என்ன நிற்க வச்சு கேள்வி கேட்குற அப்படின்ட்டு சோழன் வந்து கத்துறாரு. டேய் உங்ககிட்ட பேசினேனா பொடி பயலே, நீ அமைதி நில்லுடா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கத்திட்டு நம்ம சேரன் கிட்ட வந்து நிற்கிறாரு. நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, பிள்ளைங்களை தனியாக விட்டுட்டு போற, நீ பொறுப்பாக இருக்கிறேன்னு தானே நான் ஏன் பாட்டுக்கு இருந்தேன், அதுக்கு மேலே என் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், என் சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைக்கிறவனா இருந்தா சின்ன வயசுல இருந்தே என் பிள்ளைங்களை என்கிட்ட விட வேண்டியது தானே. ஏதோ நீ பார்த்துப்பேன்னு நான் விலகி நின்றா இப்போ நீயும் அவங்கள விட்டுட்டு போனா அவங்க திடீர்னு என்கிட்ட வந்து நிற்பாங்களாடா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. ஆஹா என்ன ட்ராமா அப்படின்றாரு பல்லவன். டேய் அமைதியாயிருன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அவங்களுக்கு எதுவும் என்னால் கெட்டது நடந்துட்டு போகுதோங்கிற ஒரு எண்ணத்துல தான் வீட்டை விட்டு போயிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. கடுப்பாயிட்டு இன்னொரு நாளைக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்ணு, அத்தனை பேரையும் கொலை பண்ணிட்டு திரும்பவும் நான் ஜெயிலுக்கு போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போய் பீடி இழுக்க ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே உட்காந்து பீடி இழுக்காதீங்க அப்படின்னு நிலா சொல்ல வராங்க. போமாங்கிட்டு சும்மா வந்துட்டேன் எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதுக்கப்புறம் நிலாவும் பயந்துட்டு வெளி உள்ளே போயிடுறாங்க. ஏன் அவர் இவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு அப்படின்னு. அவர் அப்படிதான் அப்படின்னு சொல்றாங்க. உங்க மேலெல்லாம் பாசமே இல்லைன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சேரன் கிட்ட கேட்கும்போது அவருக்கு பாசம்லாம் இருக்க தான் செய்யுது, அதை எப்படி காமிக்கிறதுன்னு தெரியல, அப்படியே அவர் காமிச்சாலும் அது டிராமான்னு நாங்கள் எல்லாரும் சொல்லிடுவோம்னு நினப்பு அவருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதுக்கு முன்னே எப்பவாவது அப்படி சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு. ஓ நிறைய முறை சொல்லியிருக்கோமே அப்படின்னு பாண்டியும் சோழனும் கோரஸா சொல்லவும் அப்போ அவர் அப்படிதான் இருப்பாரு, அவர் அப்படி இருக்கிறதுக்கு காரணம் நீங்க எல்லாரும் தான் அப்படின்னு நிலா கத்துறாங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கிட்ட போய் நிக்கிறாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு. சொல்லு என்ன அப்படின்றாங்க. அந்த பீடியை தூக்கி போடுங்களேன் அப்படின்னு கேட்கவும் தூக்கி போட்டுடுறாரு. முன்ன மட்டும் கத்துனீங்க அப்படின்னு சொல்றாங்க, கேட்குறாங்க நிலா. அப்ப நான் கோவமா இருந்தேன், சொல்லு என்ன விஷயம் அப்படின்றாரு. இல்லை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும் அப்படின்னு சொன்னது காரணமே இதை வந்து நீங்க சீரியஸா எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் அப்படின்னு. சரி சொல்லு அப்படின்றாரு. இல்லை பல்லவனோட அம்மா அப்படின்ட்டு. அம்மா ஆரம்பிச்சிட்டியா போமா அப்படின்றாரு. இங்க பாருங்க சீரியஸா பேசுறேன், இதுக்கு மேலே இந்த விஷயத்த நான் அப்படியே விடுறதா இல்லை, நீங்கள் என்கிட்ட சொல்லலைன்னா அவங்கள நான் எந்த ஏரியாவில் பார்த்தேன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து பல்லவன் முன்னாடி நிறுத்துவேன், பரவாயில்லையா அப்படின்றாங்க. ஒரு வேளை செஞ்சிருவாளோ அப்படின்னு நடேசனுக்கு உள்ளுக்குள்ளே பயமாக இருக்குது. சரி வா அந்த பக்கமாக போய் பேசலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. சரி எங்கே பார்த்த அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அவங்க சென்னையில் தானே இருக்காங்க அப்படின்னு. ஆமாம் அப்படின்ட்டு. எந்த ஏரியா அப்படின்னு கேட்குறாங்க. நீ எந்த ஏரியாவில் பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்கவும் சவுகார்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அவங்க ஊர் சவுகார்பேட்டை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வடநாடுன்னு சொன்னீங்க அப்படின்ட்டு. அது அவ வடநாடு மாதிரி தானே இருக்கா, அதனால அவளை அப்படி சொல்லிட்டேன், அப்போ தான் எல்லாரும் நம்புவாங்க அப்படின்ட்டு. அப்போது அவங்களோட ஊர் சவுகார்பேட்டை தான் அப்படின்னா எதுக்காக பல்லவனை உங்ககிட்ட விட்டுட்டு அவங்க தனியாக போயிட்டாங்க, இப்போ அவங்க சிங்கிளாக தான் இருக்காங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவும் நம்ம நடேசன் வந்து எதுவுமே பேசாமல் திரும்பவும் பீடி பிடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ நிலா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்க, அம்மா அப்பா அண்ணன் எல்லாரும் இருந்தோம், நான் இங்கே வந்து உங்கள் எல்லாரு கூடயும் இருக்கேன்னா அவங்கக்கிட்ட கிடைக்கிற அன்பை விட உங்கள் எல்லாருக்கிட்டையும் எனக்கு அந்த அன்பு கிடைக்குது, நீங்கள் எல்லாரும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க அப்படிங்கிறது தான். இந்த வீட்டுக்கு என்னால் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா இது நடக்கட்டும், அவங்கள திரும்பவும் நான் அவங்கக்கிட்ட எப்படியாவது பேசி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், உங்களுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கிட்ட கண் கலங்கி கேட்குறாங்க.
உனக்கு என்ன இந்த வீட்டு மேலே இவ்வளோ அக்கறை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சோழனை பிடிக்காது, அவங்க கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன இவங்களுக்காக நீ யோசிக்கிற அப்படின்ட்டு ஒரு நறுக்குன்னு கேள்வி கேட்குறாரு. உடனே நிலா இருந்துட்டு, எனக்கு சோழன் கூட பொண்டாட்டியாக வாழ தான் பிடிக்காதுன்னு சொன்னேன், அந்த மாதிரி ஒரு ஐடியா இல்லைன்னு தான் சொன்னேன், ஆனால் சோழனை பிடிக்காதுன்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னும் அந்த குடும்பத்து மேலே அவங்க எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க, ஒவ்வொருத்தரையும் அவங்க எவ்வளோ நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நடேசனே ஒரு மாதிரி மனசு வருத்தப்படுறாரு, ச்சே இந்த புள்ளியை இப்படி கேட்டுட்டோமே அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னாச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு, நிலா வெளியே போய் வரவே இல்லைன்னு சேரன் வந்துட்டு இருக்கும்போது நடேசன் வந்து பல்லவனோட அம்மாவை பற்றின உண்மையை சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க, இது தெரிஞ்சால் பல்லவன் தாங்கிப்பானா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் தாங்கிக்க மாட்டாங்கிறதுனால தான் மழுப்பி மழுப்பி வேற எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயம் மட்டும் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா அவன் வாழ்க்கையவே வெறுத்துருவான். உங்ககிட்ட இதை சொன்னதுக்கு காரணம் நீ பக்குவமான பொண்ணு, இதை பற்றி அவங்க கிட்ட யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறதுக்காக தான் அப்படின்னு கேட்க சொல்கிறாங்க. அப்போ சேரனனுக்கு தெரியுமா அப்படின்னு, தோ வரானே அவனுக்கெல்லாம் நல்லா தெரியும், அவனுக்கும் எனக்கும் மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் சேரண்ணன் கூட இதை பற்றி சொல்லாமல் இருக்காரு அப்படின்ட்டு, மற்ற ரெண்டு பேரை விட பல்லவனை மட்டும் இவன் விழுந்து விழுந்து கவனிப்பான், பல்லவன் மேலே மட்டும் அவ்வளோ பாசமாக இருப்பான். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிற, அவனுக்கு ஒரு நாள் உண்மை தெரியும் போது நம்ம அண்ணன் நமக்கு இருக்காருன்னு அவன் நினைக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாத்துக்கும் மேலே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நீங்கள் நிஜமாவே பல்லவனுக்கு அப்பா கிடையாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொல்லிட்டேன்ல, அதுதான் உண்மை, அவனோட அப்பா நான் இல்லை, அவனோட அப்பா யாரு அப்படிங்கிறத அவங்க அம்மா தான் அவனுக்கு சொல்லணும். இந்த விஷயத்தெல்லாம் சின்ன பிள்ளைகிட்ட சொல்ல முடியாது, வளர்ந்து அவன் கேட்கும்போது என்ன சொல்றது அப்படின்னு பயந்துக்கிட்டு தான் அந்த பொம்பளை என்கிட்ட விட்டுட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஏன் இத்தனை நாளாக இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தீங்கன்னு. அதான் சொல்றேன்ல, அவன் தாங்க மாட்டான், எந்த பிள்ளையா இருந்தாலும் இந்த விஷயத்த தாங்கிக்க முடியாது, கேள்வி கேட்கும்போது பதில் சொல்ல முடியாது அப்படின்னு பயந்து விட்டுட்டு போயிட்டாங்கன்னு. அப்புறம் என்ன, எனக்கே தெரியாம தான் அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் ஊர்ல இருக்கிறவங்கலாம் ஏதோ தப்பா பேசுறாங்க, பேசிட்டு போகட்டும், அதுக்காக இந்த நடேசன் கெட்டவன் ஆயிருமா, எனக்கு வந்து நான் தூய்மையான ஹார்ட் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. நடேசனை நினைச்சாலுமே நிலாவுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ இப்போ பல்லவனோட இந்த விஷயம், அவரோட வாழ்க்கை ஹிஸ்ட்ரி வந்து எப்படி அவர் தெரிஞ்சுக்க போறாரு, அப்படி தெரிஞ்சா அவர் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிடுங்க. Thank you.